கோடாம்பாக்கம் கோகிலா, கோடாம்பாக்கம் கோகிலா.
கள்ளிக்காட்டில் பிறந்த இந்த மங்கை கோலிவுட்டில் இருந்து சுவையான தகவல்களை கொண்டு வர இதோ செல்கிறார். A film by Varnam FM.
அந்த நாள் முதல் இந்த நாள் வரை யாரும் மாறவில்லை, இந்த கோகிலாவும் மாறவில்லை. ஆமாங்க, கோகிலா எப்பவுமே மாற மாட்டா. பிறந்ததுல இருந்து வாழ்ற வரைக்கும் எப்பவுமே ஒரே கேரக்டர் தாங்க. அப்புறம் இந்த கோடம்பாக்கத்துல என்னென்ன கொசிப் நடக்குதோ அத்தனையும் SUNDAY SUNDAY உங்களை மீட் பண்ணி உங்ககிட்ட சொல்லிடுவேன். அதுதான் என்னோட வேலை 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 வேலை. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஃபர்ஸ்டா சொல்ல போற மேட்டர் என்ன தெரியுமா? அந்த கொசிப்பை கேட்டா நீங்களே ஆடி போடுவீங்க, அசந்து போடுவீங்க.
கஷ்டப்படுற ஜீவனை சாவடிச்சா அது கருணை கொலை. நான் கருணைய பார்த்தாலே கொலைதாண்டா.
ஒரு காலத்துல கேரக்டர் ஆர்டிஸ்டா நடிக்க வந்தவங்க தான் இப்போ உலக நாயகனா சூப்பர் ஸ்டாரா அப்படியே ஸ்டார்ஸா ஜொலிச்சிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்குங்க.
நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பா, ஆனா கைவிட மாட்டா. ஆனா கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பா, ஆனா கை விட்டுடுவா.
ஆனா இந்த காலத்துல இருக்க சின்ன பசங்க, அப்படி இல்லைன்னா பொண்ணுங்க, இவங்க இண்டஸ்ட்ரிக்குள்ள வரும்போதே அவங்க நம்பர் 1 ஹீரோயின் கேரக்டர்லயோ இல்ல ஹீரோ கேரக்டர்ல தான் நடிப்பேன்னு ஆர்டர் போட்டு கண்டிஷன் போட்டுல வர்றாங்க.
இன்றைய விஞ்ஞானத்தை குற்றவாளி கூண்டில் ஏற்றலாம், ஆனால் மெய்ஞானமோ குற்றமற்றது என்பதே ஆன்மீக குற்றவாளிகளின் முதல் வாதம்.
இப்படியான ஒரு சமூகத்துல வாழ்றோம். இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் போதுதான் திடீர்னு ஒருத்தர் கேரக்டர் ஆர்டிஸ்டா என்டர் ஆனாருங்க. ஒரே நாக்கு சரக்குதா. அது யாருன்னா ஜிகர் தண்டா. மறுபடியும் ஜிகர் தண்டா படத்துல ஒரு பயங்கரமான வில்லன் ரோல்ல நடிச்சிருந்தாரே பாப்பி சிம்ஹா.
என் பேரை கேட்டு கால் நடுங்க சொல்லாதே என்று உந்தன் வாயடைக்க.
ஒரு காலத்துலன்னு சொல்ல முடியாதுங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 1 year back back go back. அப்படி போகும்போது நேரம், அப்புறம் இந்த சூதுக்கவும் படங்கள்ல வந்து ஒரு சின்ன சின்ன கேரக்டர், குட்டி கேரக்டரை பண்ணிட்டு அசால்ட்டா இருந்தவர் தாங்க. இப்போ இந்த படத்துல பயங்கர வில்லன் கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. இப்படி நடிச்சவரு எல்லா ரசிகர்கள் மனசுலயும் பெரிய ஒரு இடத்த பிடிச்சிட்டாருங்க. அந்த அளவு அவரோட நடிப்புல நேர்த்தி இருந்ததுங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த நேர்த்திக்கு இப்போ கீர்த்தி தான் கிடைச்சிருக்குங்க. ஆமாங்க, அதாவது நல்ல ஒரு நடிகர் தனுஷ், அவரை மரியான் படத்துல ஹீரோவா வச்சு நல்ல ஒரு படத்தை கொடுத்திருந்தாரு பரத் பாலா. இப்போ அதே பரத் பாலா சிம்ஹாவை ஹீரோவாக்கி அழகு பார்க்க போறாரா. இந்த சிம்ஹாவுக்கு தான் ஹீரோவாக போறேன் ஹீரோவாக போறேன் அப்படின்ற சந்தோஷத்தை விட இன்னொரு விஷயம் ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்காங்க. அது என்ன விஷயம்னு கேக்குறீங்களா? இவர் நடிக்க போற இந்த படத்துக்கு இசையமைக்கிறதுக்கே AR Rahman ஒத்துக்கிட்டாராங்க. அதுதான் அவரை அப்படியே மேலையும் கீழையும் அப் அண்ட் டவுன் போட்டு சந்தோஷத்துல துள்ளி குதிக்க வச்சிருச்சாங்க. சிம்ஹா, இது உங்க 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 உண்மையான திறமைக்கு கிடைச்ச ஒரு சிம்மாசனம். ஏன் ஏன் இவ்வளவு உணர்ச்சி வசப்படுறீங்க? நீங்க ஒரு காலத்துல நல்லா வருவீங்க. உங்க பேருக்கு ஏத்த மாதிரி சிங்கமா இருங்க. பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல்ல.
வைகை மண்ணு சொல்லு என் பேர, என் பேர சொன்னா புழுதி பறக்கும் பாரு, புழுதி பறக்கும் பாரு, புழுதி பறக்கும் பாரு.
கோடாம்பாக்கம் கோகிலா, கோடாம்பாக்கம் கோகிலா.